ஹலோ காய்ஸ், வாங்க இன்னைக்கு மல்லி சீரியல்ல என்னெல்லாம் நடக்குதுன்னு பார்க்கலாம். இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் என் சேனலை பாக்குறதாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு மல்லி சீரியல் ரொம்ப விறுவிறுப்பா போக போகுது. மல்லி போனுக்கு விஜய் கால் பண்றாரு. அதை ரேணுகா மேடம் எடுத்து பார்த்துட்டு, ஓ சார் தான் போன் பண்றாரா, சாருக்கு மல்லியை நினைக்காம இருக்கவே முடியல போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்கக்குள்ளேயே பேசிக்கிறாங்க. அந்த நேரம் பார்த்து மல்லி வந்து அவங்க தோல்ல கை வைக்கிறாங்க. அதை பார்த்து ரேணுகா அதிர்ச்சி ஆயிடுறாங்க. இப்பவே மல்லிக்கு டவுட் வந்துருது. உடனே மனோகர் சாரை கூப்பிட்டு வச்சு பேசுறாங்க. அண்ணன், எனக்கு அவங்க மேல ரொம்ப டவுட்டா இருக்குங்க, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, என் பின்மண்டையில அடிச்சது ரேணுகா அக்கா தான் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு மனோகர் சார் சொல்றாங்க, நீ சொல்றத வச்சு பார்த்தாக்க அவ பெரிய கிரிமினலா இருப்பா போல இருக்குமா அப்படின்னு சொல்றாங்க. அத ரேணுகா மறைஞ்சிருந்து கேட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி கிச்சன்ல போய் சமையல் செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அங்கேருந்து ரேணுகா ஒரு கத்தி எடுத்துக்கிட்டு வர்றாங்க. கத்தி எடுத்துட்டு வந்துட்டு மல்லிய வேகமா திருப்பி குத்திடுறாங்க. இது உண்மையா இருக்கக்கூடாது, கனவாதான் இருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு அடுத்து வரப்போற எபிசோட்ல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you.